சிம்மராசி நேயர்களே, உலகம் உன்னை ஆயிரம் எதிர்கட்டும். என்னது? உலகம் உன்னை ஆயிரம் எதிர்கட்டும். நீ எழுந்து குரல் கொடு, எழுந்து குரல் கொடு, தைரியமாக குரல் கொடு. இந்த மாதம் உன் பெயர் வெற்றியில் இருக்கும். உன் பேர் உண்மையிலே வெற்றியில் இருக்கும், கவலைப்படாது. சிம்மராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க, இன்றைக்கும் சந்திச்சிருக்கீங்க. ஆனால் இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமையும். கண்டிப்பாக கஷ்டமே வாழ்க்கையெல்லாம் நினைக்காதீங்க. எனக்கு கஷ்டமே தான் வாழ்க்கையா, நான் இப்படி தானான்னு சோர்வு அடைஞ்சு போய் உட்காராதீங்க. கஷ்டமே வாழ்க்கை இல்லை, இது மாறும், இந்த நிலை மாறும். ஸோ கவலைப்படாது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம், சூரியனுடைய சூரிய சம்பந்தப்பட்ட பூஜைகள் செய்கிறது சிறப்பு. குலதெய்வ வழிபாடு செய்கிறது சிறப்பு. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிவ வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பு. அதே போல் உங்களுக்கு சிவாலயம் செல்லக்கூடிய பழக்கங்கள் இருந்ததுன்னா போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை அதிர்ஷ்டக்கிழமையாக இருக்கும். தங்க நிறம், ஆரஞ்சு எல்லாம் நிறைய நல்ல இது. அதே போல் அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 1, 10, 19, 28 அதிர்ஷ்டமாக இருக்கும். புதிய கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. புதுசாக கடன் வாங்கக்கூடிய, ஏற்கனவே கடனில் இருக்கீங்க, திரும்ப கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஒரு கடன் வாங்கி ஒரு கடன் அடைக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான சில விஷயங்கள் உண்டு. எதிர்பாராத நல்ல செய்திகள், நல்ல திருப்பங்களும் கண்டிப்பாக வரும், வராமல் இருக்காது. ரிலேஷன்ஷிப் பொறுத்த அளவுக்கு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா குரு துணை கொண்டு தெய்வத்தின் அருளாலே உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கு என்றதை பார்க்க போகிறோம். பலன்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. தீபாவளி தொடர்ந்து கந்தசஷ்டி முதல் நாளிலிருந்து சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி, திருக்கல்யாண வைபவம் வரையில் நடக்கும். இந்த கந்தசஷ்டி அப்படின்னு சொல்லும்போது 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. இந்த மாதம் 22ஆம் தேதி ஆரம்பித்து 27ஆம் தேதி வரையில் இந்த கந்தசஷ்டி வைபவமானது சிறப்பான முறையில் அமையும். அடுத்ததாக இந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இந்த ஐப்பசி மாதத்தில் கடகத்தில் குரு உச்சம் பெறார், சிம்மத்தில் கேது சந்திரன், அதே போல் கன்னியில் சுக்கிரன், அதே போல் புதன், செவ்வாய், சூரியன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக துலாமில் இருக்குது. அடுத்ததாக சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்குது. ஸோ இதை வைத்து இந்த ஐப்பசி மாத பலன்கள் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிம்மராசி நேயர்களே, உலகம் உன்னை ஆயிரம் எதிர்கட்டும். என்னது? உலகம் உன்னை ஆயிரம் எதிர்கட்டும். நீ எழுந்து குரல் கொடு, எழுந்து குரல் கொடு, தைரியமாக குரல் கொடு. இந்த மாதம் உன் பெயர் வெற்றியில் இருக்கும். உன் பெயர் உண்மையிலே வெற்றியில் இருக்கும், கவலைப்படாது. உன் தைரியம் உன் அடையாளம். சூரியன் போல் ஒளி பாயும் மாதம். ஸோ சிறப்பாக இருக்கும், கவலைப்படாது. சிம்மராசி பொறுத்தளவுக்கு எல்லாருக்குமே மனசில் ஒரு பயம் இருக்குது. என்ன பயம்னா, ஒரு சில பேரெல்லாம் வந்து சிம்மராசிக்கு வந்து சில பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்களே அப்படி இப்படின்னு சில மனக்குழப்பங்கள்லாம் நிறைய இருக்கும். சொல்கிறோம், ஆயிரம் சொல்லிட்டு போட்டோம், விடுங்க, நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கான நல்ல நேரம் வரும்போது அதை யாராலையும் மாற்றவே முடியாது. உங்களுக்குன்னு ஒரு நல்ல நேரம் வந்துருத்தா இறை சக்திக்கு மிஞ்சினது வேற எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். சிம்மராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க, இன்றைக்கும் சந்திச்சிருக்கீங்க. ஆனால் இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமையும். கண்டிப்பாக கஷ்டமே வாழ்க்கையெல்லாம் நினைக்காதீங்க. எனக்கு கஷ்டமே தான் வாழ்க்கையா, நான் இப்படி தானான்னு சோர்வு அடைஞ்சு போய் உட்காராதீங்க. கஷ்டமே வாழ்க்கை இல்லை, இது மாறும், இந்த நிலை மாறும். ஸோ கவலைப்படாதீங்க. அடுத்ததாக திருப்பு முனையான மாதம். இது திருப்பு முனையான மாதமாக இருக்கும். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக குடும்பத்தில் நல்ல அமைதி திரும்பும், பழைய சண்டைகள் முடிவுக்கு வரும். அதே போல் தம்பதிகளுக்கிடையே ஒரு நல்ல ஒரு புரிதல், ஒரு ஒற்றுமை இருக்கும். பிள்ளைகள் கல்வியில் வெற்றி பெறுவார்கள், மன நிறைவு அடைவார்கள். சிலருக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சி அல்லது புதிய வீடு, கல்யாணம் போன்ற நிகழ்வுகள் நடக்கும். இதுக்கெல்லான வாய்ப்புகள் நிறைய சிறப்பாக இருக்குது. உங்கள் சொல் கடினமாக இருக்கும், அதனால் ஒரு உறவினர்கள் புண்படலாம். சில உங்களுடைய வார்த்தைகளால் சில உறவினர்கள் புண்படலாம். என்னடா இப்படி நம்மளை எதிர்த்து பேசிட்டானேன்னு சில உறவினர்கள் உங்களை ஒரு இதுவாக நினைக்கலாம். சொல்வதை நிதானமாக சொல்லுங்கள். ஏற்கனவே சிம்மராசிக்காரங்கன்னு ஒரு சாப் குத்திருக்காங்க, என்ன கோவக்காரன் அப்படின்னு இருந்துட்டு போட்டோம். கோவக்காரங்களா இருக்கட்டும், கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அதுக்கு தொட்ட முன்னிருக்கும், அதாவது தேவையில்லாத விஷயத்துக்கு கோவப்பட மாட்டீங்க. நீங்கள் எதுக்கு கோவப்படுவீங்களோ அதுக்கு தான் கோவப்படுவீங்க. நீங்கள் எது சொல்கிறதா இருந்தாலும் நிதானமாக சொல்லுங்கள். கோபமாக பேசுறதுக்கும் நிதானமாக எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சொல்லுங்கள். வேலை தொழில் அதாவது வேலை அப்படின்னு எடுத்துட்டோம்னா நிறைய நல்ல மாற்றங்கள், மேலதிகாரிகளே உங்களுடைய திறமையை பார்த்து பாராட்டக்கூடிய அளவிற்கெல்லாம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்சென்டிவ், அங்கீகாரம், சில மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உண்டு. அதே போல் வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களது ரகசியங்களை பிறரிடம் பகிர வேண்டாம். உங்களுடைய ரகசியத்தை நீங்கள் அடுத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. இன்னொன்று, பிசாசு மாதிரி உங்களை சுற்றி வருவானுங்க. சக ஊழியர்கள் சில பேர் பிசாசு மாதிரி சுற்றி வருவானுங்க. எப்போ என்ன பண்ணலாம், எப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு வேட்டு வைக்கலாம், எப்போ சிம்ம ராசிக்காரன் கிளம்புவான் அங்கேருந்து, அண்ணன் எப்போ கிளம்ப, திண்ணை எப்போ காலி ஆகுன்ற மாதிரிலாம் சில பேர் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை வியாபாரத்தில் உங்களுக்கு சூழ்ச்சிகள் பெருகும். சூழ்ச்சி பண்ணுவாங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் புதிய கலைகள்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் முன்னுக்கு போயிட்டே இருப்பீங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. வருமானம் பெருகும், நம்பிக்கை பெற்ற வாடிக்கையாளர்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அவங்கக்கிட்ட ஒப்பந்தம் பண்ணாதீங்க. அதாவது ஒரு கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லா விஷயத்திலுமே யோசிங்க. அது சொத்துவாக இருந்தாலும் சரி, நிலம் வாங்குறதா இருந்தாலும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு செய்யுங்க. உண்மை காதல் வெற்றி பெறும். அதே போல் சிங்கிளாக இருக்கிறவங்களுக்கு திடீர்னு காதல் யோகம் வரும். நான் சிங்கிளாக சுற்றின்னு இருக்கிறவன்னு சொல்கிற இடத்துல அந்த பொண்ணு ஏதாவது ஒன்று சொல்லி அவனுக்கு ஒரு திடீர் காதல் வர வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்து திடீர் கோபம் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுயமரியாதை முக்கியம், ஆனால் அன்பை மறைக்காதீர்கள் அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன். அதே போல் அரசு வேலையில் இருக்க பொருட்களுக்கு புதிய பொறுப்புகள் நிறைய வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிக்கல்கள் நிறையா வரும். நான் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கேன், நான் சிம்மராசியில் இருக்கேன், நான் மருத்துவம் சார்ந்த உத்தியோகம் பார்க்குறேன்னு சொன்னால் உங்களுக்கு சிக்கல் நிறையா இருக்குது, கவனமாக இருங்க. பங்கு சந்தை முதலீடுல கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. எது இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு எச்சரிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து பணி சுமை அதிகமாக இருக்கும். இரவு நேரத்தில் அதிகமாக கண் விழித்து வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம், சூரியனுடைய சூரிய சம்பந்தப்பட்ட பூஜைகள் செய்கிறது சிறப்பு. குலதெய்வ வழிபாடு செய்கிறது சிறப்பு. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிவ வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பு. அதே போல் உங்களுக்கு சிவாலயம் செல்லக்கூடிய பழக்கங்கள் இருந்ததுன்னா போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை அதிர்ஷ்டக்கிழமையாக இருக்கும். தங்க நிறம், ஆரஞ்சு எல்லாம் நிறைய நல்ல இது. அதே போல் அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 1, 10, 19, 28 அதிர்ஷ்டமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு கருஞ்சீரகத்தை சாப்பிடுவது ஒரு உணவு பழக்க வழக்கத்தில் சேர்த்து வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு நாள் உப்பில்லா உணவு ஒரு நாள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த ஐப்பசி மாசத்துல ஒரு நாள் உப்பில்லா உணவு உங்களுக்கு நல்லதை தரும், அதை எடுத்துக்கோங்க. ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துவதற்கு என்ன செய்யணுமோ அது ஹை ப்ரெஷராக இருக்குது, லோ ப்ரெஷராக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, இதில் ஹை ப்ரெஷர் கொஞ்சம் அதிக பாதிப்பை தரும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கும். அதே போல் அடுத்ததாக வந்து படிப்பு சம்பந்தமாக மாணவ மாணவிகளுக்கு நன்னா இருக்கும். பெண்கள் எச்சரிக்கையுடன் கவனத்துடன் இருக்கணும். அதுவும் குழந்தைகளை சிம்மராசி வரது, தீபாவளி எல்லாம் வருது, கந்தசஷ்டி எல்லாம் வருது, குழந்தைகளை எச்சரிக்கை, ஒரு வெடி வெடிக்கிறதா இருந்தால் கூட சிம்மராசி பொறுத்தளவுக்கு அதிக செலவுகளை வச்சிடும். ரொம்ப கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையோடு பண்ணணும். கடன், புதிய கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. புதுசாக கடன் வாங்கக்கூடிய, ஏற்கனவே கடனில் இருக்கீங்க, திரும்ப கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ஒரு கடன் வாங்கி ஒரு கடன் அடைக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான சில விஷயங்கள் உண்டு. எதிர்பாராத நல்ல செய்திகள், நல்ல திருப்பங்களும் கண்டிப்பாக வரும், வராமல் இருக்காது.
ரிலேஷன்ஷிப் பொறுத்த அளவுக்கு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுத்தும். சில சில பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள கூட சில சில உண்மையான புரிதல் இருந்ததுன்னா பிரச்சனை வராது, இல்லைன்னா பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் மட்டும் கொஞ்சம் பார்த்து முதலீடு பண்ணுங்க. டிவோர்ஸ் கேஸ் நிறையா பதியறதுக்கும் வாய்ப்பு உண்டு, பிரிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே பிரிஞ்சிருக்கீங்கன்னா அதாவது அது எனக்கு முடிவுக்கு வருமா அப்படின்னு சொன்னால் ஐப்பசி மாதத்தில் தீபாவளி கழித்து சில சில செய்திகளை எதிர்பார்க்கலாம். சில பேருக்கு வாய்தா அப்படின்னு தள்ளி போகிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகள் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது சிம்மராசி அப்படின்னு சொல்லும்போது சட்டநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த சீர்காழி பக்கத்தில் இருக்குது சட்டநாதர் கோவில் சொல்லுவாங்க. ஸோ அந்த கோயிலுக்கு டைம் கிடச்சுன்னா ஒரு தடவை போயிட்டு வாங்க. திருக்கொள்ளிக்காடு டைம் கிடச்சிதுன்னா போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஜவ்வாது தைலம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கால பைரவருக்கு வாங்கி சாத்துங்க, சிறப்பு. கால பைரவரை ஞாயிற்றுக்கிழமையில பாலபிஷேகம் செய்து சந்தனாதி தைலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஜவ்வாதி தைலம்னு இருக்குது. ஸோ அது வாங்கி சுவாமிக்கு சாத்துனீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. கைகால் நரம்பு வலி அதிகமாக இருக்கும். உடல்நிலையில் அதிகமாக கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.